ஆண்டு நல் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமை அடைவதாக. பேரரசரின் அற்புத ஊழியங்கள் மூலமா சென்ற ஆண்டு இருபத்தி நாலாம் ஆண்டுல உயிர் மீட்சியின் ஆண்டுன்ற தலைப்புல என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன் என்று எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதினாலுல சொன்னது போலவே பாருங்க, இவ்வளோ அழகா அருமையா இருக்கு பாருங்க. இந்த இந்த வார்த்தையை அப்படியே விசுவாசித்து ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணோம். பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி ஒன்னாம் தேதி நம்மகிட்ட கிடைச்சிச்சு. பதினெட்டாம் தேதி என் மகனுக்கு ஆண்டவருடைய கிருபையால ஏழு வருஷம் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் கிட்னி ஆப்ரேஷனுக்காக. உடனே கூப்பிட்டு பதினெட்டாம் தேதி கிருபையால ஒரு அற்புதமான ஆப்ரேஷன் ஆண்டவர் செய்தார். இந்த ஜனவரி செக் பண்ணோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா ஓடிட்டு இருக்கு. இந்த உயிர் மீட்சியின் ஆண்டு எங்க குடும்பத்துல என் பிள்ளைக்கு இயேசு அந்த உயிர் மீட்சியை தந்தார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு நன்றியை தெரிவித்து பேரரசனின் அற்புத ஊழியங்கள் இந்த மாதிரி ஆண்டவர் தொடர்ந்து பேசி மக்களை உற்சாகப்படுத்த வேண்டிக் கொண்டு சாட்சியை நிறைவு செய்கிறேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.